ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நிஜமாவே ரொம்ப பிரேக்கிங்கான அண்ட் ஷாக்கிங்கான அப்டேட் தான். Because இவருடைய நேம் லிஸ்ட்லேயே இல்லை. இப்போ தான் லிஸ்ட்டில் வந்து கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொன்னோடனே செம்ம ஷாக் ஆகிடுச்சு. என்ன ஆக்டர் அண்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக மூணு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. S, Anna serial in Zee Tamil, அப்புறம் பனிவிழும் மலர்வனம் இன் விஜய் டிவி, அப்புறம் கனா காணும் காலங்கள் சீசன் டூ விஜய் ஹாட் ஸ்டார்ல, டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல பண்ணிட்டு இருக்க ஆக்டர் சத்யா அவர்கள். இவங்களும் பிக் பாஸ் சீசன் எயிட் ஹவுஸ்குள்ள என்டர் ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம்டு அப்டேட்ஸ் வந்து ஷேர் ஆகிடுச்சு. ஸோ இதை பார்த்ததுமே ரொம்ப ஷாக். ஈவன் பனிவிழும் மலர்வனம்ல கூட அப்போ அப்போ தான் வந்து போவாங்க. அதுலயுமே போலீஸ் ரோல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கனா காணும் காலங்கள் நான் ஃபாலோ பண்ணல, பட் இருந்தாலுமே அதுலயுமே ஒரு முக்கியமான ரோல்ல தான் இவங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அண்ணா சீரியல் வந்து ரீசெண்ட் டைமா பாத்தீங்கன்னா இவரை வச்சு நிறைய ஸ்டோரி வந்து மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. முத்துப்பாண்டி அப்படின்ற ரோல்ல செம்மையா ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல வந்து வில்லனா ஆக்ட் பண்ணியிருந்தாலுமே இவர் வந்து பாசிட்டிவா மாறினதுல இருந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு இவருடைய ரோல். ரீசெண்டா இசக்கி அண்ட் முத்துப்பாண்டி இவங்களுக்குன்னே செப்பரேட் ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகிற அளவுக்கு அவங்களுடைய சீக்வன்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஈவன் ரீசெண்ட் எபிசோட்ல கூட பாத்தீங்கன்னா இசக்கியோட பர்த்டே செலிப்ரேஷன் வருதுன்னு சொல்லிட்டு அவர் சாரி எல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சீன்லாம் ரொம்பவே ரசிச்சு பார்த்தேன் நானுமே. ரீசெண்டாக ரெகுலராக வந்து அண்ணா சீரியலுமே பார்த்துட்டு இருக்கேன். அது எல்லாருடைய ரோலுமே பிடிக்கும். எஸ்பெஷலி முத்துப்பாண்டி கேரக்டருமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இவர் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட்ல போயிட்டாரு அப்படின்னு சொன்னதுமே அப்போ மூணு சீரியல்ல அப்போ ரீப்ளேஸ்மெண்ட் வருமே, அதுலுமே அண்ணா சீரியல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல். இப்போ வந்து டாப்பாக வந்து போயிட்டு இருக்க ஒரு சீரியல், அந்த கேரக்டருக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிட்டு இருந்தாங்களே. ஸோ இவங்க இல்லாம எப்படி சீரியல் மூவ் ஆகும்? எங்கேயாவது வெளியூர் போற மாதிரி காட்டுறாங்களா இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வராங்களா அப்படின்றது எனக்கு இன்னும் தெரியல. நான் டீம் டீமே கேட்கல. சர்ப்ரைஸ் ஆனதை விட நிஜமாவே ஷாக் ஆயிட்டு இருந்தா சொல்லணும் இந்த அப்டேட் பார்த்து. எனிவேஸ், அவருடைய ஃபியூச்சர் என்டிவர்ஸ், அவர் பிக் பாஸ்ல போயிட்டு ரொம்ப நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். பட் கண்டிப்பா நீங்க உள்ளே உண்மையாவே போயிருந்தீங்கன்னா நாங்கள் அண்ணா சீரியல்ல ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் முத்துப்பாண்டி கேரக்டர். எனக்கு தெரிஞ்சு அந்த கேரக்டரை ரிப்ளேஸ் பண்ணாம ஒரு குட்டி பிரேக்ல அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போற மாதிரி காமிச்சாலே நல்லா இருக்கும். பார்க்கலாம் டீம் என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துதான் ஆகணும். ஸோ வேற வழி கிடையாது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு தெரிஞ்சிடும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.